ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் மருந்து இல்லாமல் வளர்த்து அறுவடை செஞ்ச அரைக்கீரை கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு குக்கரில் ஒன்றரை டம்ளர் அளவு துவரம்பருப்பை கழுவி எடுத்து வச்சுக்கணும். அதில் ஒரு இருபது பல் அளவு பூண்டு, மூணு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, நாலு பச்சை மிளகா. காரம் இன்னும் வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். அதை அப்படியே தூக்கி ஸ்டவ்வில் வச்சிடணும். பருப்பு கொதிச்சிட்ருக்கட்டும். அதுக்கப்புறம் கீரையை நல்லா ஒரு தடவைக்கு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கீரை விற்கிறவங்கெல்லாம் வந்து நல்லா இந்த வாய்க்கால் போகும்ல, அதில் நல்லா அலசி நம்மளுக்கு எடுத்துகிட்டு வந்து விற்பாங்க. அந்த மண் வந்து ஈஸியாக போயிடும். நம்ம வீட்டிலே விளைஞ்சதுனால இது மாதிரி நான் கீரை அலசுறதுக்குனே வந்து இந்த மாதிரி ஒரு வடித்தட்டு வச்சுருக்கேன். அதில் தான் நான் எப்போவுமே கீரையை வந்து வாஷ் பண்ணுவேன். இப்போ பருப்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. அதில் வந்து கீரையை வந்து சேர்த்துக்கலாம். கொதிக்கிற பருப்பில் வந்து சேர்த்தா தான் வந்து நிறைய கீரை போட்டால் கூட உள்ளுக்குள்ளே சின்ன குக்கரில் அடங்கிடும். அதனால தான் நான் அது மாதிரி பண்ணுவேன். அதுக்கப்புறம் இது ஒரு மூணு விசில் வச்சுக்கலாம். கீரைக்கு ஒரு சூப்பரான சைடிஷ் வந்து கருவாடு. இந்த கீரை கருவாடு காம்பினேஷன் வந்து யார் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் கீரை அறுவடை செஞ்சது வந்து நான் ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். சிறுகீரையும் அரைக்கீரையும் மொத்தம் நமக்கு முப்பத்தி ஆறு கட்டு கிடச்சிது. அதை வந்து நான் இங்கே எல்லாருக்கும் வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துட்டோன்னு சொல்லியிருந்தேன். என் பசங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட கொடுத்துருந்தோம். இதை பார்த்துட்டு நிறைய கீரை வந்து எல்லோரும் என்கிட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இன்னொரு தடவை அதே மாதிரி கீரை வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து கீரை வந்து மூணு விசிலுக்கு அதுக்கப்புறம் ரெடி ஆயிடுச்சு. இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா இது மாதிரி மத்து வச்சு கடைஞ்சி எடுத்துக்கலாம். பருப்பு சட்டி இருந்தால் அதுலேயும் போட்டு கடைஞ்சிக்கலாம். என் பசங்க பருப்பு சட்டி வந்து உடச்சிட்டாங்க. தாளிப்பு வந்து எண்ணெய், கடுகு, பாதி வெங்காயம், பூண்டு தட்டி போட்டு நல்லா வதக்கி கடைஞ்ச அந்த கீரையில் தாளித்து ஊற்றிட்டோம்னா சூப்பரான கீரை ரெடி ஆகிடும். நான் இப்படி தான் செய்வேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.